Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இரத்த அணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கிறதுக்கு நம்ம என்னென்ன உணவுகள்லாம் சாப்பிட்லாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து பலருக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை வந்து உடலில் இருக்கிற இரத்த அணுக்களின் எண்ணிக்கை வந்து குறைவு தான். இப்போ வந்து நம்ம வந்து ஸ்டைலான உணவை தான் சாப்பிட்றோம். அதை தவிர ஆரோக்கியமான உணவு வந்து யாராவது நம்ம சாப்பிட்றோமா? அப்படிலாம் இல்லை. ஆரோக்கிய உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா நம்ம உடலில் இரத்த அணுக்களின் எண்ணிக்கை வந்து அதிகமாக இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு எந்த நோயும் வராது. உடலில் வந்து நோய் வந்து அதிகமாகிறதுக்கு ரத்தம் கம்மியாக இருக்கிறது தான் காரணம். இரத்த உற்பத்தியை நம்ம எப்படி அதிகரிக்கலாம், அதுக்கு என்ன ஊட்டச்சத்துக்கள் வந்து நம்ம சாப்பிட்ணும், அதில் வந்து காய்கறிகளாக நம்ம சாப்பிட்ணுமா இல்லை பழங்களாக நம்ம சாப்பிட்லாமா அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். பழங்களாக வந்து நம்ம எடுத்துக்கணுன்னா ஃபஸ்ட்டு பேரிச்சம்பழம் வந்து ஒரு நல்ல ஒரு இரத்த அளவை அதிகரிக்கக்கூடிய ஒரு சத்தான பழம்னு சொல்லலாம். பேரிச்சம்பழத்தை வந்து நீங்கள் தேனில் மூணு நாள் ஊற வைக்கணும். ஊற வச்சு காலையிலே ரெண்டு பழம், நைட்டு ரெண்டு பழம், இல்லை மத்தியானமும் நீங்கள் எடுத்துக்கணுனாலும் மத்தியானமும் ரெண்டு பழம், இப்படி மூணு வேளையும் ரெண்டு ரெண்டு பழமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இரத்த அளவின் அளவு வந்து உங்களுக்கு அதிகரிக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா நாவல் பழம். நாவல் பழம் வந்து நம்ம அடிக்கடி சாப்பிட்டு வரணும். அதனால் நம்மளுக்கு ரத்தம் வந்து அதிகரிக்கும், இதயத்துக்கும் ரொம்ப நல்லது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கும் நாவல் பழம் வந்து ரொம்ப நல்லது. சர்க்கரை அளவை வந்து குறைக்கும். அதையும் நீங்கள் அடிக்கடி சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உலர்ந்த அத்திப்பழம் இருக்குல்ல, அத்திப்பழம் வந்து ரத்தத்தை அதிகரிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான பொருள்னு சொல்லலாம். கர்ப்பமாக இருக்கிறவங்கெல்லாம் அத்திப்பழம் வந்து அதிகமாக சாப்பிடுவாங்க. இதை வந்து டெய்லி ராத்திரி வந்து ஒரு டம்ளர் தண்ணியில் வந்து நீங்கள் அத்திப்பழத்தை வந்து ஊற வச்சுருங்க. அதை ஊற வச்சாலே நல்லா அப்படியே தண்ணியில் நல்லா ஊறிடும். பால்லையும் ஊற வைக்கலாம், தண்ணிலையும் ஊற வைக்கலாம், தேனில் கூட ஊற வச்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி ஊற வச்சு ஒரு நாலு இல்லை அஞ்சு அந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக டெய்லி எடுத்து சாப்பிட்றனால அதனால உங்களுக்கு ரத்தம் வந்து அதிகரிக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பூ, செம்பருத்தி பூ இருக்குல்ல, செம்பருத்தி பூவில் நடுவில் உள்ள மகரந்தத்தை வந்து தூர பிச்சு போட்டுட்டு சுற்றி உள்ள எதழ் இருக்குல்ல, அஞ்சு எதழ் இருக்குது, அந்த அஞ்சு எதழையும் நம்ம சும்மாவே வாயில் போட்டு மென்று விழுங்கிடணும். இதனாலையும் நம்மளுக்கு வந்து ஹீமோகுளோபின் அளவு வந்து நம்மளுக்கு வந்து அதிகரிக்கும்.
நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இலந்தை பழம். இலந்தை பழம் சாப்பிட்டதுனால ரத்தம் வந்து சுத்தம் செய்யப்படும். சுத்தம் செய்வதோடு நம்மளுக்கு உடல்லையும் பல நோய் எதிர்ப்பு சக்திகளையும் வந்து அதிகரிக்குது. அதனால் இலந்தை பழத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இஞ்சி. இஞ்சி வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பொருள். நம்ம குடலில் உள்ள கழிவுகளை எல்லாம் வெளியேற்றக்கூடிய தன்மை வந்து அதுக்கு இருக்குது. குடல் ஆரோக்கியத்தோடு வைக்கிறத வைக்கிறது ஒரு சைடு இருந்தாலும் நம்மளுக்கு ரத்தம் அதிகரிக்கிறதுக்கும் அது இன்னொரு காரணமாக இருக்குது. இஞ்சி நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, இஞ்சி சாறு எடுத்து அது கூட கொஞ்சம் தேனும் சேர்த்து கலந்து குடிக்கணும். இதனால் நம்மளுக்கு ரத்தம் வந்து அதிகரிக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கேரட்டு. கேரட்லேயும் ரத்தம் அதிகரிக்கிறதுக்கான சத்துக்கள் வந்து நிறையா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கேரட்டு நீங்கள் ஜூஸாகவும் குடிக்கலாம், சாப்பாட்லேயும் எடுத்துக்கலாம். உங்கள் இஷ்டம்தான். உங்களுக்கு எப்படி சாப்பிடணும்னு தோணுதோ நீங்கள் கேரட்டும் நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பாய்.